அவேர்னஸ்ன்றது ஓகே, அவேர்னஸ் இருக்கக்கூடாது அப்படின்னு சொல்லல. பட் இன்னொன்றதை நீங்க இந்த மாதிரி ஒரு விஷயம் நடந்து முடிஞ்சிருச்சு, அதுக்கப்புறம் நாங்க சேவ் பண்ணோம், இந்த மாதிரி நீங்க அடுத்து அவேர்னஸா இருங்க அப்படின்ற மாதிரி தான் வருதே தவிர, ஃபர்ஸ்ட் ட்ரெஸ் கோட் அப்படின்றது காமன் தான். இந்த ட்ரெஸ் தான் கேர்ள்ஸ் போடணும் அப்படின்றது எந்த ரூலும் கிடையாது. இல்ல ஸ்கூல் காலேஜ் அப்படின்றது இல்லாம வீட்ல இருந்தே வரணும். இப்ப பேரண்ட்ஸ் கிட்ட இருந்து அப்பா அம்மா அண்ணன் பக்கத்துல.
ஜென்ஸ்னால லேடிஸ் பாதிப்படைகிறாங்களோ அதே மாதிரி குறிப்பிட்ட ஒரு சில லேடிஸ்னால ஜென்ஸ் வந்து பாதிப்படைகிறாங்க.
ஸோ நம்ம பழக்க வழக்கத்துல வர்றதுதான் இந்த மாதிரியான விஷயங்கள். நம்ம பழகும் போதே நல்லா பழகுனா.
arrow நேயர்களுக்கு வணக்கம். நான் உங்கள் விஜய் ரஃபீக். இப்போ இருக்கக்கூடிய ஒரு காலகட்டத்தில் women safty பற்றி ஒரு நீண்ட நெடிய விவாதம் பண்ணுறதுக்கு நம்ம கூட வந்திருக்காங்க ரூஹி மேம். வணக்கம் மேம்.
வணக்கம்.
இப்போ உங்களோட அனுபவத்தில் women safty பற்றி என்ன நினைக்கிறீங்க? பெண்கள் ஒரு பாதுகாப்பாக இருக்காங்களா இந்த சொசைட்டியில்?
நிறைய சேலஞ்சஸ் இருக்கு. பப்ளிக் பிளேஸ்ல ஹராஸ்மெண்ட், ஆன்லைன் அபியூஸ், ஒர்க் பிளேஸ்ல டிஸ்கிரிமினேஷன்ஸ் அண்ட் டொமஸ்டிக் வயலன்ஸ், இந்த மாதிரி இன்னும் நிறைய இன்னும் நடந்துட்டே தான் இருக்கு. ஸோ இதுக்கெல்லாம் ஒரு நல்ல ஒரு ரிசல்ட்ஸ் இருந்ததுன்னா நல்லா இருக்கும் அப்படின்ற மாதிரி.
பெண்களுக்கு அதிகமான ஒரு ஃப்ரீடம் கொடுக்கறதால இந்த மாதிரி ஒரு ப்ராப்ளத்தில் போய் சிக்கிறாங்க. ஒருவேளை பேரண்ட்ஸ் வந்து கொஞ்சம் அவங்க புடியில வச்சிருந்தாங்கன்னா இந்த மாதிரி ஒரு ப்ராப்ளத்தில் சிக்கிறதுக்கு வாய்ப்பு இல்லைல்ல. ஃப்ரீடம் கொடுத்துட்றாங்க, அந்த ஃப்ரீடம் வந்து ரொம்ப அதிகமாக இருக்கு. அந்த அதிகம் ஃப்ரீடம்னால தான் இந்த மாதிரி ப்ராப்ளத்தில் சிக்கிறாங்கன்னு நான் நினைக்கிறேன்.
உமன்ஸ்க்கு வந்து ஃப்ரீடமே கொடுக்கக்கூடாது அப்படின்னு நினைக்கிறீங்களா? ஃப்ரீடம் அப்படின்றது காமன் தான். மென்னா இருக்கட்டும் உமனா இருக்கட்டும் ரெண்டு பேருக்குமே காமன் தான். ஸோ அப்படி இருக்கும்போது சேஃப் என்ன, ஸோ என்ன மாதிரி சேஃப் பண்ணலாம் அப்படின்றத பார்க்கணுமே தவிர உமன்ஸ்க்கு வந்து ஃப்ரீடமே கொடுக்கக்கூடாது அப்படின்றத நீங்க எப்படி சொல்லலாம்?
இப்போ ஃப்ரீடம் அப்படின்னா நான் எப்படி மீன் பண்றேன்னா, பேரண்ட்ஸ்கிட்ட சொல்ல மாட்டாங்க நான் எங்கே போகிறேன், எங்கே வரேன், நான் என்ன பண்ணிட்டு இருக்கேன், ஸோ நான் யாரை மீட் பண்ணுறேன், நான் யார் கூட ஸ்டே பண்ணுறேன், நான் என்ன ஒர்க் பண்ணுறேன், ஸோ என்னை யார் யாரெல்லாம் மீட் பண்ணுறாங்க, ஸோ இதுதான் நான் ஃப்ரீடம்னு சொல்ல வரேன். இது எல்லாமே பேரண்ட்ஸுக்கு தெரியப்படுத்துனாங்கன்னா ப்ராப்ளம் வராது.
எல்லா நேரமும் எல்லாரும் எல்லாத்தையுமே சொல்லிட்டு இருப்பாங்க. மென்னா இருக்கட்டும் அவங்களுமே வந்து என்ன பண்ண போறாங்கன்னா எங்க போறோம் எங்க போல அப்படின்னு. அப்படி பார்த்தா கேர்ள்ஸ் சொல்ற மாதிரியே பாய்ஸ்க்குமே சொல்லாமே, அவங்களையும் வந்து எங்க போறோம் என்ன பண்றோன்றதை அவங்களும் இன்ஃபார்ம் பண்ணிட்டு போலாம் அப்படின்ற மாதிரி சொல்லலாம்ல. ஸோ இது வந்து இன்ஃபார்ம் பண்ணிட்டு தான் போகணும். இன்ஃபார்ம் பண்ண அவங்க நம்ம சொல்ல முடியாதுல்ல, அவங்க இன்ஃபார்ம் பண்ணாம தான் போயிருக்காங்க அப்படின்றது நமக்கு தெரிய போறது இல்லை. ஸோ இதுக்கு நிறைய ஆப்ஸ் இருக்கு, நிறைய ஒரு ஆப் இருக்கு, எமர்ஜென்சி கான்டாக்ட்ஸ், இந்த மாதிரி நிறைய விஷயம் இருக்கு. ஸோ அப்படி இருக்கும்போது அவங்க இன்ஃபார்ம் பண்ணிட்டு தான் போகணும் அப்படின்னு சொல்ல முடியாது. இப்ப நீங்க சொல்ல வரதை பார்த்தா எப்படி இருக்குன்னா, கேர்ள்ஸ்க்கு வந்து ஃப்ரீடம் இருக்கக்கூடாது, இல்லைன்னா அவங்க இன்ஃபார்ம் பண்ணிட்டு போனா மட்டும்தான் சேஃப் இருக்கும் அப்படின்ற மாதிரி சொல்றீங்க.
நான் எப்படி சொல்றேன்னா, ஒரு வேளை பேரண்ட்ஸ்கிட்ட இன்ஃபார்ம் பண்ணாங்கன்னா கொஞ்சம் அவங்க சேஃப்டியாக இருப்பாங்க அப்படிங்கிறத நான் மீன் பண்ணேன். ஸோ நீங்களே உங்களோட ஒர்க் ரிலேட்டடாக வெளியில் போகிறீங்க, மேபி சம் ப்ராப்ளம் நீங்களே ஃபேஸ் பண்ணால் அதை எப்படி வந்து ஹேண்டில் பண்ணுவீங்க?
நீங்க சொல்றது புரியுது, வந்து காப்பாத்துறாங்க அப்படின்னு சொல்றீங்க. பட் ஆனாலுமே என்ன வெளியில வருதுன்னா, இந்த மாதிரி ஒரு விஷயம் நடந்து முடிஞ்சிருச்சு, அதுக்கப்புறம் நாங்க சேவ் பண்ணோம், இந்த மாதிரி நீங்க அடுத்து அவேர்னஸா இருங்க அப்படின்ற மாதிரிதான் வருதே தவிர, ஃபர்ஸ்ட் நாங்க சேவ் பண்ணிட்டோம், சேவ் பண்ணதுக்கு அப்புறம் தான் வீடியோ, ஆக்சுவலி நாங்க சேவ் பண்ணிட்டோம் அதனால நல்லா இருக்கு அப்படின்ற மாதிரி ஏன் வீடியோ வரவே மாட்டேங்குது? முதல்ல சேவ் பண்ணிட்டு அதுக்கப்புறம் அவங்க வீடியோ எடுத்து அவங்க அதை வைரல் ஆக்கணும் அப்படின்றது அவங்க அது மாதிரி அதுக்கப்புறம் பாத்துக்கலாமே.
பெண்கள் தானே இந்த சமூகத்துல இன்னொரு பாதுகாப்பு இல்லாம இருக்காங்க.
அவேர்னஸ்ன்றது ஓகே, அவேர்னஸ் இருக்கக்கூடாது அப்படின்னு சொல்லல. பட் இன்னொன்றது நீங்க சேஃப்ன்றது இன்னும் ரொம்ப இம்பார்ட்டன்ட் இல்லையா? அவேர்னஸ்ல நிறைய இருக்கு. ஸோ எஜுகேஷன்ல ஸ்டார்டிங்ல இருந்து ஜெண்டர் ரெஸ்பெக்ட் அப்படின்றதுனா என்ன அப்படின்றத புரிய வைக்கலாம். டெக்னாலஜி யூசஸ்ல பாத்தீங்கன்னா சேஃப்டி ஆப்ஸ் இருக்கு, எமர்ஜென்சி கான்டாக்ட் அப்படின்ற மாதிரியான ஃபீச்சர்ஸ் எல்லாம் யூஸ் பண்ணலாம். அண்ட் இன்னும் பாத்தீங்கன்னா லீகல், ஸோ லீகலா உங்களுக்கு வந்து லீகல் ரைட்ஸ்னா அப்படின்றது என்ன அப்படின்றது தெரிஞ்சிச்சு அப்படின்னா இன்னொரு நல்ல ஒரு கான்ஃபிடன்ஸ் வரும்.
நீங்க சொல்றதெல்லாம் நமக்கு புரியுது. அப்போ ஸ்கூல் காலேஜில் ஒரு சரியான ஒரு விழிப்புணர்வு உண்டாக்குறது இல்லைல்ல மாணவ மாணவிகளுக்கு, அதனாலதான் இந்த மாதிரி ஒரு ஆபத்துல போய் சிக்கிக்கிறாங்க.
இந்த ஸ்கூல் காலேஜ் அப்படின்றது இல்லாம வீட்ல இருந்தே வரணும். இப்ப பேரண்ட்ஸ் கிட்ட இருந்து அப்பா அம்மா அண்ணன் பக்கத்துல நெய்பர், ஸோ அவங்க எப்படி ஆக்டிவிட்டிஸ் அவங்க பழகுறாங்க, கேர்ள்ஸ் கிட்ட என்ன மாதிரி ரெஸ்பெக்ட்ல இருக்கணும், எப்படி பேசணும் அப்படின்ற ஒரு அவங்க விஷயத்தெல்லாம் அவங்க சின்ன வயசுல இருந்தே கத்துக்கிட்டாங்க அப்படின்னா ஸோ அது ஸ்கூல் காலேஜ் வரைக்கும் வராது. ஸோ அந்த அந்த இடத்துல அவங்க சேஃபா இருக்கலாம்.
எந்த அளவுக்கு ஜென்ஸ்னால லேடிஸ் பாதிப்படைகிறாங்களோ அதே மாதிரி குறிப்பிட்ட ஒரு சில லேடிஸ்னால ஜென்ஸ் வந்து பாதிப்படைகிறாங்க. அதாவது லவ் பண்ணி ஏமாத்துறாங்க, பொருளாதாரத்தை வாங்கிட்டு ஏமாத்துறாங்க. சோசியல் மீடியால பார்த்தோம் அப்படின்னா அவ்வளோ ஆபாசமாக வீடியோ வெளியாகுது, சாட் பண்ணி ஏமாத்துறாங்க. ஸோ இதுக்கெல்லாம் அவங்களோட ஒப்பீனியன்?
நீங்க சொல்றது எனக்கு புரியுது. ஆக்சுவலி போத் ரெண்டு பர்சன்ஸ்க்குமே இது நடக்க தான் செய்யும். ஸோ அதான் உங்ககிட்ட நான் ஃபர்ஸ்டே சொல்லியிருந்தேனே, இது எங்க இருந்து ஸ்டார்ட் ஆகுது அப்படின்னா நம்ம வீட்ல இருந்து. ஸோ பேரண்ட்ஸ் எப்படி இருக்காங்க, நெய்பர்ஸ் எப்படி இருக்காங்க, இது எல்லாமே பார்த்து அவங்க வளர்ந்தாங்க அப்படின்னா குழந்தையில இருந்தே அவங்களுக்கு வந்து எது நல்லது கெட்டது அப்படின்றத அவங்க சொல்லி கொடுத்து வளர்த்தாங்க அப்படின்னா இந்த மாதிரி வராதுல்ல. நிறைய நடக்குது. ஸோ அது அவங்கவுங்களோட பர்சனலா அவங்களுடைய மென்டாலிட்டி எப்படியோ அதுக்கேற்ற மாதிரிதான் நடக்குது. அது எங்கேருந்து ஸ்டார்ட் ஆகுது? வீட்ல இருந்து. ஸோ அப்ப வீட்லயே கரெக்டா இருந்தது அப்படின்னா வராது. சோசியல் மீடியா சொன்னீங்க இல்லையா? ஸோ சோசியல் மீடியால இருந்து நம்ம எதுக்கு கெட்டதை மட்டும் எடுத்துக்கணும், அதுல நிறைய நல்ல விஷயங்கள் சொல்றாங்கல்ல. ஸோ அதை மாதிரி அதை எடுத்து அந்த மாதிரி நம்ம இருக்கணும் அப்படின்னு நினைச்சாலே இந்த மாதிரி தவறுகள் எதுவும் வராதுல்ல.
Okay ma'am. அப்போது பேரண்ட்ஸ் வந்து நல்ல முறையில தான் குழந்தைங்களை வந்து வளர்த்து எடுக்கிறாங்க. ஆனால் காலப்போக்கில் என்ன பண்ணுறாங்கன்னா குழந்தைங்க வளர்ந்த பிறகு கண்காணிக்கிறது இல்லை. ஒருவேளை கண்காணிச்சாங்க அப்படின்னா தவறு நடக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்காது. கரெக்டா?
கண்காணிக்கிறதை தாண்டி ஸோ நம்மளோட சர்க்கிளை நம்ம தான் கிரியேட் பண்ணிக்கிறோம். ஸோ நம்ம பழக்க வழக்கத்துல வர்றதுதான் இந்த மாதிரியான விஷயங்கள். நம்ம பழகும் போதே நல்லா பழகுனா, ஸோ அவங்களும் நல்லா இருந்தா, யாருக்கும் யாருக்கும் தவற சொல்லி கொடுக்காம இருந்தாங்க அப்படின்னாலே எதுவுமே நடக்க போறது இல்லையே.
அப்போ ஒரு கெட்ட பர்சன் நல்ல பர்சன் மாதிரி தான் நடிப்பாரு, அது எல்லாரும் ஏமாந்தானே போறோம். இது ஆணா இருக்கட்டும் பெண்ணா இருக்கட்டும்.
அவங்களோட கெட்டது அவங்க கிட்டே இருக்கட்டும். ஸோ அவங்க கிட்டே இருக்கிற நல்லதை மட்டும் கத்துக்கிட்டு கெட்டதை விட்டுட்டாலே எதுவும் வரப்போறது இல்ல.
சரி, ஓகே மேம். அப்போ ரீசெண்டாக வந்து pollachi யில் பாலியல் ரீதியாக 48 பெண்கள் வந்து பாதிப்பு உள்ளாக்குனாங்க. அதுக்கு வந்து வரவேற்கத்தக்க ஒரு தீர்ப்பு வெளியானது. ஸோ அதை பத்தி நீங்க என்ன நினைக்கிறீங்க?
நீங்க சொல்றது புரியுது. ஆல்ரெடி நல்ல ஒரு தீர்ப்பு கொடுத்துட்டாங்க. பட் இன்னும் நிறைய பெண்டிங் கேசஸ் இருக்கு. ஸோ அதையும் எடுத்து பார்த்து அதுக்கான நல்ல தீர்ப்பு கொடுத்து, தீர்ப்பு கொடுக்கறதோட இது முடியாம அதை இன்னும் நல்லா அவேர்னஸா எடுத்துட்டு அடுத்து எந்த தப்பும் நடக்காம இருந்தது அப்படின்னா இன்னும் நல்லா இருக்கும்.
சரி, ஓகே மேம். இப்போ நம்ம pollachi நியூஸ் பார்ப்போம். தீர்ப்பு வெளியிட்டுட்டாங்க, எல்லாருமே மகிழ்ச்சி அடைகிறாங்க. பாதிப்படைஞ்ச பெண்களும் ஒரு மன மகிழ்ச்சி வரும். உள்ளுக்குள்ள வேதனை இருந்தாலும் இப்போதைக்கு அவங்களுக்கு கொஞ்சம் நிம்மதியா இருக்கும், எல்லாருக்கும் தண்டனை கிடைச்சிருச்சு அப்படின்னு. ஆனா என்னதான் தீர்ப்பு சொன்னாலும் மீண்டும் மீண்டும் இதே பிரச்சனை நடந்துகிட்டு தானே இருக்கு. அப்போ ஒரு வெளிநாட்டுல இருக்கிற மாதிரி சட்டம் ஒரு கடுமையான தண்டனை கொடுத்தா அதுக்கு தீர்வு கிடைக்குமா?
இப்போ pollachi இஷ்யூஸ்க்கு வந்து ஜஸ்டிஸ் கிடைச்சிருச்சு. பட் ஃபாரின் கல்ச்சர்னு சொல்றீங்க, அங்க இருக்கிற கல்ச்சர் வேற, இங்க இருக்கிற கல்ச்சர் வேற. அங்க வந்து ஏதாவது ஒண்ணு ஆச்சு அப்படின்னா முடிஞ்சிச்சு, வெட்டு, அவ்வளவுதான் முடிஞ்சிச்சு. அவங்க ரூலை வந்து ரொம்ப ஸ்ட்ரிக்டா போட்டிருக்காங்க. ஸோ நமக்கு இங்க வந்து ரூல் இருக்கு, பட் அந்த அளவுக்கு ஸ்ட்ரிக்டா இல்ல. ஒரு பயத்தை உருவாக்குற அளவுக்கு ஒரு ரூல் ஸ்ட்ரிக்டா இல்ல. ஸோ இங்க இருக்கிற ரூல்ஸ் அண்ட் ரெகுலேஷன்ஸ் வந்து அந்த அளவுக்கு ஸ்ட்ரிக்டா ஆச்சு அப்படின்னா மேபி அடுத்தடுத்தது நடக்காம இருக்கலாம்.
சரி, ஓகே மேம். அப்போ நம்ம பப்ளிக்ல பாக்குறோம் அப்படின்னா ட்ரெஸ் கோடு வந்து ஒரு ஆபாசமா தான் அணிஞ்சிட்டு போறாங்க பெண்கள்லாம். இதனால தானே தவறு நடக்குது.
இது வரைக்கும் கரெக்டா தானே இருந்துச்சு. நீங்க எப்படி இப்படி சொல்லலாம்? ட்ரெஸ் கோட் அப்படின்றது காமன் தான். இந்த ட்ரெஸ் தான் கேர்ள்ஸ் போடணும் அப்படின்றது எந்த ரூலும் கிடையாதுல்ல. இப்ப பசங்களுக்கு எப்படி ட்ரெஸ் கோட் இல்லையோ அந்த மாதிரி கேர்ள்ஸ் வந்து ட்ரெஸ் கோட் இல்ல அப்படின்னு சொல்ல முடியாது. ஒரு சில ட்ரெஸ் இருக்கு அப்படின்னா இப்ப வீட்லயே நம்ம ட்ரெஸ் போடுறாங்க, அம்மா, அக்கா, தங்கச்சி, ஃப்ரெண்ட்ஸ் ட்ரெஸ் போடும்போது நல்லா இருக்கு அப்படின்ற மாதிரி தானே சொல்றோம். அது மாதிரி வெளியில இருக்கிற பொண்ணுங்க ட்ரெஸ் போட்டுட்டு வந்தா ஏன் நீங்க அதை தப்பான கண்ணோட்டத்துல அவங்க பாக்கணும்? நல்லா பாக்கலாமே. சோ அவங்களுக்கு அந்த ட்ரெஸ் நல்லா இருக்கு, அவங்களுக்கு அந்த காஸ்டியூம் ஓகே, அந்த மாதிரி பாக்கலாமே, ஏன் அதை தப்பா பாக்கணும்?
என்னதான் கேர்ள்ஸுக்கு வந்து ஒரு ஃப்ரீடம் கொடுத்தாலும் இந்த மாதிரி ஒரு சில தப்பான நோக்கத்துல பார்க்கக்கூடிய ஜென்ஸ் இருக்க தான் செய்றாங்க. அப்போ வெளிநாட்டுல இருக்கிற மாதிரி சட்டத்தை கடுமையாக்கினா அதுக்கு தீர்வு காண முடியும்னு நீங்க நினைக்கிறீங்களா?
என்னதான் அவேர்னஸ் கொடுத்தாலும் தப்பு பண்றவங்க பண்ணிட்டே தான் இருக்காங்க. அவங்க லைஃப் நல்லா இருக்கும்னு நினைச்சாங்கன்னா அவங்க அந்த தப்பு பண்ண மாட்டாங்க. ஃபாரின் கண்ட்ரில போடுற அதே ரூல்ஸ் அண்ட் ரெகுலேஷன் இங்கேயும் இருந்தது அப்படின்னா அவங்க லைஃப நினைச்சு அவங்க தப்பு பண்ணாம இருக்கலாம். இதுக்கு முன்னாடி நடந்தது முடிஞ்சிருச்சு. ஸோ இதுக்கப்புறம் வர ஜென்ரேஷனாவது சின்ன பிள்ளைங்க வளரும் போதே அவங்களுக்கு சொல்லி கொடுத்து வளர்த்தீங்க அப்படின்னா இனிமேவாவது இந்த மாதிரியான தவறுகள் நடக்காம நம்ம பாத்துக்கலாம்.